أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்த நான்கு வசனத்தில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த நான்கு வசனத்தில் அல்லாஹு தாலா ஒவ்வொரு வசனத்திலும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகின்றான். ஒவ்வொரு விஷயமும் இதில் இருப்பது நல்லவர்கள் மற்றும் கெட்டவர்களுடைய பண்பையே அல்லாஹு தாலா இங்கும் பேசுகின்றான். இப்போது அந்த பதினாறாவது வசனத்தில் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நபி அவர்களுடைய சமூகத்திற்கு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தாருக்கு முனாஃபிகீன்களும் வருவார்கள், முஷ்ரிக்கீன்களும் வருவார்கள், இறை மறுப்பாளர்களும் வருவார்கள். இப்படி வரக்கூடிய நேரத்தில் அவர்களும் அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதை கேட்பார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் சபை முடிந்ததற்கு பின்னால் வெளியே சென்று அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அறிவித்துக் கொடுக்கின்றான். வமின்ஹும் மை யஸ்தமிஉ இலைக், நபியே அவர்களில் ஒரு சிலர் இப்படியும் இருக்கிறார்கள், உங்களின் பக்கம் வந்து நீங்கள் பேசுவதை செவிமடுக்கிறார்கள். அதாவது முஷ்ரிக்கீன்களில், இறை மறுப்பாளர்களில், முனாஃபிகீன்களில் இப்படியும் சிலர் இருக்கிறார்கள், உங்களுடைய சபைக்கு வந்து உங்களோடு அமர்ந்து நீங்கள் பேசுவதை செவிமடுக்கிறார்கள். பின்பு ஹத்தா இதா ஹரஜூ மின் இந்திக, சபை முடிந்து உங்களை விட்டு வெளியே சென்றதற்கு பின்னால் காலூ லில்லதீன ஊத்துல் இல்ம மாதா கால ஆனிஃபா. அல்லாஹு தஆலா எந்த விஷயத்தை பேசுறானோ இது இன்னைக்கும் இருக்கு, அதை அல்லாஹு தஆலா அன்றே பேசி காட்டுகின்றான். முஸ்லிம்களிடத்தில் யார் ஞானவானாக இருந்தார்களோ சஹாபாக்களில், அவர்களிடத்தில் சென்று இந்த இறை மறுப்பாளர்கள், முஷ்ரிக்கீன்கள், இந்த முனாஃபிகீன்கள் சென்று கேட்கிறார்கள், இவ்வளோ நேரம் பேசினாரே, என்ன சொன்னார் அவரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய அந்த சொற்பொழிவை ஊத்துல் இல்ம், ஞானம் வழங்கப்பட்ட சஹாபாக்களிடத்தில் சென்று கேட்பார்கள். மாதா கால ஆனிஃபா, இவர் என்ன சொன்னார், இவ்வளவு நேரம் பேசினார், என்ன சொன்னார், என்ன பேசுறாரு, அவர் அப்படி சொன்னாரு அது சரியா, அவர் இப்படி சொன்னாரு அது சரியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியதை அங்கு சென்று சஹாபாக்களிடத்தில் சென்று சொல்லி அதை கேட்கிறார்கள். மாதா கால ஆனிஃபா, அவர் என்னதான் பேசினார் என்று அவர்கள் கேட்கிறார்கள். உலாஇகல்லதீன தபஅல்லாஹு அலா குலூபிஹிம். அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறான், இவர்கள் தான் இவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா முத்திரை பதித்து விட்டான். தபஅல்லாஹு அலா குலூபிஹிம், நீங்கள் எவ்வளவு பேசினாலும் நல்ல விஷயங்கள் இவர்களுக்கு ஏறாது, இவர்களுக்கு மத்தியில் நல்ல செய்தி செல்லாது. மாற்றமாக எந்த குர்ஆன் ஆயத் ஹதீஸ்களை பேசினாலும் அதிலிருந்து ஒரு சர்ச்சையை கிளப்புவார்கள். அதை நீங்கள் நிப்பாட்டுவதற்காக இன்னொரு ஆயத்தையும் இன்னொரு ஹதீஸையும் அல்லாஹ்வை பயமுறுத்தி பேசினால் அதிலிருந்து ஒரு சர்ச்சையை கிளப்புவார்கள். சர்ச்சை முடிக்க மாட்டார்கள். அடுத்தடுத்த ஆயத், அடுத்தடுத்த ஹதீஸ், உச்சகட்டமாக நீங்கள் கபரை பேசிடுவீங்க, நீங்க மறுமையை பேசிடுவீங்க, நீங்க எல்லாவற்றையும் பேசி நரக அதாபு வரைக்கும் அவர்களிடத்தில் நீங்கள் பேசினாலும் அதிலிருந்து இன்னொரு சர்ச்சையை பேசுவார்கள். ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, குர்ஆன் ஆயத் ஹதீஸை கேட்டு அமைதியாக மாட்டாங்க. சர்ச்சைக்கு பின் சர்ச்சைக்கு பின் சர்ச்சையை துவங்குவார்களே தவிர எந்த ஒரு குர்ஆன் ஆயத்தும் ஹதீஸையும் அவர்களுடைய உள்ளங்களையோ அவர்களுடைய உணர்வுகளையோ மாற்றாது. ஏனென்றால் தபஅல்லாஹு அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹு தாலா முத்திரை பதித்து விட்டான். மேலும் வத்தபஉ அஹ்வாஅஹும், இவர்கள்தான் தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுபவர்கள். இவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்கள் அல்ல. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுபவர்களுடைய உதாரணம், எங்கேனும் ஆயத்தையோ ஹதீஸையோ எடுத்து இவர்களுக்கு காட்டப்பட்டால் ஒரு பயம் வந்து, ஆமா ஆமா இதை மறந்துட்டு நம்ம உணர்வுக்கு இடம் கொடுத்துட்டோமே, ஆமா ஆமா அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறானே, இதை நம்ம பயந்துட்டோமே, இதை நம்ம பயந்துட்டு போய் இந்த மாதிரி நம்ம மனோ இச்சைக்கு ஆளாயிட்டோமே என்ற ஒரு பயம் வந்து பின்வாங்கக்கூடிய தன்மை வந்தால், ஒரு நடுக்கம் வந்தால் குர்ஆன் ஆயத்தும் ஹதீஸும் அவர்களுடைய உள்ளங்களிலே தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது பொருள். பயத்தை ஏற்படுத்தக்கூடிய குர்ஆன் ஆயத்தையும் ஹதீஸையும் தெரிந்ததற்கு பின்னால், காதில் விழுந்ததற்கு பின்னாலும் மீண்டும் அதிலிருந்து ஒரு குறை, மீண்டும் அதிலிருந்து ஒரு குற்றம், ஏங்க அது அதுக்கு சொல்லப்பட்டது இல்லைங்க, இதுக்குங்க, இதெல்லாம் பேசலாம், இதெல்லாம் செய்யலாம் என்று அடுத்தடுத்த வசனங்கள், அடுத்தடுத்த குறைகளை கொண்டு செல்லக்கூடியவர்கள் ஒத்தபஉ அஹ்வாஅஹும், அவர்கள் தங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுபவர்கள் என்று அல்லாஹு தஆலா பதினாறாவது வசனத்தில் சொல்லிவிட்டு இப்போது பதினேழில் அல்லாஹ் பேசுகின்றான். இதே நேரத்தில் வல்லதீன இஹ்ததௌ ஸாதஹும் ஹுதா, எவர்கள் நேர்வழி பெற்று விட்டார்களோ அவர்களுடைய அவர்களுக்கு நேர்வழியை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். நேர்வழி என்பது ஒரு அளவல்ல, அது இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும். இன்று வரை இருந்த தக்வா நாளை இன்னும் அதிகமாகும், நாளை வரை இருந்த தக்வா நாள் அன்னைக்கு இன்னும் அதிகமாகும். நம்ம இன்னும் இதை செய்யணும், நம்ம இன்னும் அமைதியாகணும், நம்ம இன்னும் அல்லாஹ்வின் பக்கம் இப்படி நெருங்கணும், நாம நாலு பேருக்கு சதக்கா செஞ்சோம், ஆறு பேருக்கு செய்யணும் என்ற தக்வா இன்னும் அதிகமாகிக் கொண்டே செல்லும். வல்லதி வல்லதீன இஹ்ததௌ ஸாதஹும் ஹுதா, எவர்கள் நேர்வழி பெற்றார்களோ அவர்களுடைய ஹிதாயத் இன்னும் அல்லாஹு தஆலா அதிகமாக்குவான். வ ஆதாஹும் தக்வாஹும், அவர்களுடைய உள்ளங்களிலே தக்வாவை இன்னும் அல்லாஹு தஆலா ஊட்டிக்கொண்டே இருப்பான், தக்வாவை இன்னும் அதிகமாக்கி கொண்டே இருப்பான். இப்ப மறுபடியும் ரெண்டா அல்லாஹ் பிரிக்கிறான், ஒரு சாரார் அப்படி, ஒரு சாரார் இப்படி. பதினாறு பதினேழு. இப்ப பதினெட்டாவது வசனத்தை பாருங்கள். ஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅதியஹும் பக்தா. இப்ப அல்லாஹ்வே நேரடியா எச்சரிக்கை செய்றான். என்ன இவர்கள் திடீரென்று இவர்களுக்கு மத்தியில் மறுமை நாள் வந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? ஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅதியஹும் பக்தா, என்ன இவர்கள் திடீரென்று இவர்களிடத்தில் மறுமை தினம் வந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா, ஏற்கனவே அதனுடைய அடையாளங்கள் வந்து விட்டனவே. அல்லாஹ் பேசுறான், ஏற்கனவே அதனுடைய அடையாளங்கள் வந்து விட்டது. ரொம்ப உன்னிப்பா நம்ம கவனிக்கணும். பேசப்படக்கூடிய வசனம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் சொல்றான் அடையாளம் வந்துடுச்சுன்றான். இப்ப நாம எங்க இருக்கிறோம், இப்ப எவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறோன்றது இந்த வசனம் நமக்கு சான்று. அப்பவே அல்லாஹ் சொல்றான் இதனுடைய அடையாளங்கள் வந்து விட்டது. ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா. இப்ப இப்போ எவ்வளவு அடையாளங்கள், எவ்வளவு விஷயங்கள். அப்படி என்றால் மறுமை நாளுக்கு எவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறோம். ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் ஸிக்ராஹும், ஒருவேளை மறுமை நாள் வந்து விட்டால் வந்ததற்கு பின்னால் அந்த மக்கள் வருத்தப்படுவார்கள். அப்போ வருத்தப்படாம இருக்க முடியாது, அப்போ கை செய்தப்படுவார்கள். ஏன்னா நரகம் கண்ணுக்கு முன்னாடி தெரியும், அல்லாஹ்வுடைய கோப பார்வை தெரியும், மஹ்ஷருடைய அந்த திடுக்கம் கண்ணுக்கு முன்னால் தெரியும். இப்படி தெரியக்கூடிய நேரத்தில் வருத்தப்படுவாங்களே அந்த நேரத்துல. ஆனா அந்த நேரத்தில் வருத்தப்பட்டு உள்ளுணர்வில் அப்ப ஆயத் ஹதீஸ்லாம் ஞாபகம் வரும். அடடடடா, அன்னைக்கே சொன்னாங்களே, நமக்கு தேவையில்லையே, நம்ம விலகி இருந்திருக்கலாமே, நம்ம பாட்டுக்கு நம்ம மௌனமா இருந்திருக்கலாமே என்று அந்த ஆயத்துகள் நினைவிற்கு வரும். ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் திக்ராஹும், ஆனால் அன்றைய தினத்தில் எந்த உபதேசமும் அவர்களுக்கு பலனளிக்காது. எந்த நெவர் எந்த உபதேசமும் அவர்களுக்கு நோ யூஸ், பலன் அளிக்காது. அதனால அல்லாஹு தஆலா இப்பவே சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்போ பத்தொன்பதாவது வசனத்தில் பேசுறான் பாருங்க, இது இன்னும் முக்கியமான விஷயம். ஃபஅலம், எனவே நபியை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக கட்டளை பிறப்பிக்கின்றான். ஃபஅலம், எனவே நபியே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். எதை எதை எதற்காக ஒவ்வொரு மனிதர்களையும் இந்த உலகத்தில் நான் படைத்தேனோ, உங்களை இறை தூதராக எதற்காக நான் அனுப்பினேனோ, ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு நபிமார்களை நான் ஏன் அனுப்பினேனோ, இந்த உலகத்தையும் மறுமையையும் வாழ்வையும் மரணத்தையும் ஏன் நான் படைத்திருக்கிறேனோ, எல்லாவற்றுக்கும் இந்த ஒன்றுதான் நோக்கம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நிச்சயமாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்பதை நீங்கள் இந்த கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், இந்த இல்மை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருத்தர் பிஹெச்டி முடிச்சிருக்கிறார், அஞ்சாறு டிகிரி வச்சிருக்கிறார், ஆனா அவருக்கு லா இலாஹ இல்லல்லாவினுடைய இல்மு இல்லை, சுத்த வேஸ்ட், ஒன்றுமே பயனில்லை. அல்லாஹு தஆலா அடிப்படை கல்வியாக தருகின்றான். ஃபஅலம், நபியே நீங்கள் கல்வியாக எடுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பின்பு இரண்டாவது வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு மனிதரும் தான் சரியானவன் என்று சொல்லிவிடவே கூடாது என்பதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்தே அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இருபத்தி மூன்று ஆண்டுகள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய ஓப்பிலேயே பொருத்தத்திற்காகவே பாடுபட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் எப்படி நிற்க வேண்டும், நினைக்க வேண்டும் என்றால், யா அல்லாஹ், நீ எப்படி எனக்கு ஆற்றலை கொடுத்தாயோ, எப்படி நீ என்னை அனுப்பினாயோ, என்னால் முடிந்தவரை நான் உனது பாதையில் உனது விஷயத்தில் நான் என் பணிகளை செய்திருக்கிறேன், என்னால் இயன்றவரை நான் செய்திருக்கிறேன், இதில் குற்றம் குறைகள் இருக்கலாம், இருந்தால் நீ அதை மன்னித்து விடு. யாரும் இப்படித்தான் நினைக்கணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படித்தான் நினைக்கணும். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உங்களுடைய பாவங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள். வலில் முஃமினீன வல் முஃமினாத், சுயநலமாக அல்ல பொதுநலமாக முஃமினான ஆண்களுக்காகவும் பாவ மன்னிப்பை தேடுங்கள், முஃமினான பெண்களுக்காகவும் பாவ மன்னிப்பை தேடுங்கள். இதுல இருந்து அல்லாஹ் தஆலா சிம்பிளா நமக்கு புரிய வச்சுட்டா, நீங்க துவா செய்யும் போதெல்லாம் பலஸ்தீனுக்கும் துவா செய்யுங்க, காசா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் துவா செய்யுங்க. உங்க பக்கத்து வீட்டுல ஒரு ஏழையை பாக்குறீங்களா, துவா செய்யுங்க. உங்களுடைய துஆவில் சுயநலமாக நீங்கள் மட்டும் துவாவை வச்சுக்காதீங்க, எல்லோருக்காகவும் துஆ செய்யுங்கள். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள். முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள். வல்லாஹு யஅலமு முத்தகல்லபக்கும் வ மஸ்வாக்கும், அல்லாஹு தாலா நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். பகலிலே உங்களுடைய பயணங்களை, பகலிலே உங்களுடைய நகர்வுகளையும் அவன் அறிகின்றான். வமஸ்வாக்கும், இரவு நேரங்களில் உங்களுடைய தங்குமிடம் எது என்பதையும் அல்லாஹு தாலா அறிகின்றான். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் உங்களுடைய செயல்பாடுகளையும் உங்களுடைய தங்குமிடத்தையும் அவன் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் என்று இந்த பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் நான்கு வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாளை முதல் தெளிவாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.